அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி திதி அப்படிங்கிறதுல நாம் விரத வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து அதீத பலன்கள் நமக்கு கிடைக்க பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி எவ்வாறு பிரகாசமாக இருக்கிறதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக ஒளி வீசணும் அப்படின்ன்றவங்க பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவானை தரிசனம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா சத்யநாராயண பூஜையை செய்வாங்க. இவ்வாறாக பௌர்ணமி திதி நேரத்தில் வந்து நாம் செய்யக்கூடிய விரத வழிபாடுகளுக்கு பரிகாரங்களுக்கு பார்க்கும் பொழுது அதீத சக்திகள் கிடைப்பதுடன் நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த பௌர்ணமி நிலவு போல ரொம்பவும் பிரகாசமாக ஒளி வீசும். நம்மளுடைய வாழ்க்கை ஒளிமயமாகக்கூடிய அளவிற்கு நமக்கு நற்பலன்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமி அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த நாளில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம், ஒரு விதமான தாக்கத்தை அது உருவாக்கலாம். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம், கலவையான பலன்களாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் சில ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தையும் தரலாம், துரதிர்ஷ்டத்தையும் தரலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு ராசியான மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்துமே வந்து சாதகமற்ற நிலைகளில் உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்க பெறலாம். அதிலும் உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேறுபட்டு காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பண பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் அடிக்கடி உண்டாக செய்யும். இதனால் உங்களுடைய மனது வேதனை கொள்ளவும் செய்யலாம். அதனால் செலவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செய்ய பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கியத்தில் எந்தவித அலட்சியமோ கவனச்சிதறலோ இருக்க வேண்டாம். ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இல்லை அப்படின்ற பட்சத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பண பண பற்றாக்குறையினால திண்டாட்டம் உருவாகலாம். மற்றொரு புறம் மருத்துவ செலவும் ஏற்படும் அப்படின்னா மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. செலவினங்களில் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை பண்ண பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டங்க. மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. அவர்களுடைய கனவு நினைவாகும், ஆசைகள் நிறைவேறும். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாக முடிய கூடுதலான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வந்து மாணவர்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொன்னான நேரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகுமே தவிர உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரகாசமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பெண்கள் அப்படின்னு வரும் பொழுது பெண்கள் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உடன் இருப்பவர்களே உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பெண்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் யாரை நம்பியும் சொல்ல வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம், பிரச்சனைகளை கொண்டு வரலாம்.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு சிலருக்கு தாமதமாகத்தான் செய்யும். ஆனாலும் உங்களுடைய ஆலோசனைக்கு நிர்வாகத்தினர் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற லாபம் கிடைக்கப் பெறுவீங்க அப்படின்னு சொல்வதற்கு கிடையாது. சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிரமம் இல்லாத காலகட்டம். அதே மாதிரி செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் கிடைக்கப் பெறுவீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காம தாங்களே செய்வது மிகச் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே சற்று கூடுதல் கவனத்துடனும் இருக்க வேண்டியது முக்கியம். அதே மாதிரி வியாபாரத்தில் நெருக்கடிகள் தொடரதா செய்யும். அதே மாதிரி சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. உங்களுடைய நிலையில் எதிர்பார்த்த உயர்வுகள் உண்டாகலாம். நினைத்தவற்றை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி, புகழ் அனைத்துமே உண்டாக காண்பீங்க. உடல்நிலை சீராகவே இருக்கும். செல்வாக்கு சற்று அதிகரித்தும் காணப்படலாம். எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமைபெ அமையப்பெறும். சிலருக்கு நடக்காது அப்படின்னு நினைத்த வேலை தற்போது விறுவிறுவென நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. சட்ட சிக்கல்கள் ஒரு முடிவிற்கு வரக்கூடிய காலமாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். இருப்பினும் கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலைகளில் பதட்டம் இருக்கத்தான் செய்யும். யோசிக்காம செயல்பட்டு சில நெருக்கடிகளுக்கு ஆளாவீங்க. அதே போல் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். சட்ட முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முன்னேற்றம் அடையும்.
அதே மாதிரி இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலை மாறவும் ஆரம்பிக்கலாம். வியாபாரம் விருத்தியாகவும் ஆரம்பிக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்பட்ட நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நிலையிலையும் பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க.